பிள்ளை அப்படியே விஜய் உரிச்சு வச்சிருக்கான்.
ஏம்மா நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
விஜய் ஒரு நிமிஷம் இரி. அத்தம்மா பொங்கலுக்கும் எங்க வீட்டுக்கு போக விடாம பண்ணிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் உங்க ரெண்டுக்குள்ள சண்டையில நான் வந்து போகாம இருக்கிறது எப்படி? எனக்கும் எங்க அம்மாவை பார்க்கணும்னு தோணும்ல. அவங்களுக்கும் இது பேரன் தானே, அவங்களும் பார்க்க ஆசைப்படுவாவுல்ல. உங்க அம்மா என்னைய போட்டு அடிச்சு என்னை கேவலப்படுத்தினா, நீ அங்க போனீன்னா நீ அப்படியே பேர வேண்டியதா. என் பேரனை நாங்க காட்ட மாட்டேன். இது என்ன அத்தம்மா நியாயம்? அவங்களுக்கும் பேரன் தானே. பேரன் பூரா கீரெல்லாம் கிடையாது. ஆமா சொல்லிவிட்டேன். விஜய் நீ ஆபீஸ்க்கு கிளம்பு. விஜய் நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா?
உங்க அம்மா வந்து எங்க அம்மாவை அடிச்சது ரொம்ப பெரிய தப்பு. என் குழந்தையெல்லாம் காட்ட முடியாது. நான் கிளம்புறேன்.
எனக்கும் அது குழந்தை தானே.
ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு பண்ணிக்கோங்க.
டெலிவரி ஆகி ரெண்டு மாசம் எங்க அம்மா தானே பாத்துக்கிட்டாவோ, அவங்களுக்கும் ஆசை இருக்காதா? பொங்கலுக்கும் நீங்க விட மாட்டேன்ட்டீங்க. போ பிள்ளைக்கு வெண்ணி வை குளிக்க வைப்போம். போ போ வேலையை பாரு. வீட்லயே இருக்க போய் தானே என்னை மதிக்க மாட்டேங்காங்க. நான் ஏதாவது ஆஃபீஸ்ல போய் வேலைக்கு சேர போறேன். அதான் குழந்தை பிறந்துட்டல, குழந்தைய அவங்களே வச்சுக்கிட்டு இருக்கட்டும். பழையபடி ஆஃபீஸ்க்கு நான் வேலைக்கு போக போறேன். அடிமை மாதிரி பண்றாங்க. என் குழந்தைய வந்து நான் எங்க அம்மா அப்பா கிட்ட காட்டக்கூடாதா? இது என்ன அநியாயம்? எங்க அம்மா தப்பு பண்ணதான் செஞ்சுட்டு இல்லைங்கள, அதுக்காக இப்படிலாம் பண்றது ரொம்ப ஓவரு. ஏ குழந்தை பாரு குழந்தை பாரு, பால் வடியும் முகத்தை பாரு, பச்சை பிள்ளை சிரிப்பை பாரு, அழகாய் படுத்து உறங்கும் அருமையான குழந்தை பாருடா, இவன் எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை தானடா.
பொங்கல் பொங்கல்னு ஒரு வழியாக பொங்கல் முடிஞ்சதுக்கா.
ஆமாப்பா, என் புருஷன் மண்டையில் கொட்டி கொட்டி எனக்கு வர மண்டெல்லாம் ஒரு மாதிரி காந்தது. என்னைக்கு வீக்க வைக்க போதோ தெரியலை. அதுக்கு முன்னாடி நம்ம அங்கே அங்கே தண்ணி வரும்ல, நீர் ஊற்று, அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவோமா?
ஆமா, அந்த நீரூத்துக்கிட்ட போய் உட்காந்தா மனசுக்கு நல்ல ரம்யமா இருக்கும். வாங்க அங்க போவோம்.
ரம்யாவா? அது யாரு?
லூசு, ரம்யம்னா சந்தோஷம்னு அர்த்தம் டி.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இடத்த பார்த்தா சந்தோஷமாக தான் இருக்குது. சரி வாங்க, கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
தெளிந்த நீரோடை.
தண்ணி கிண்ணியே போட்டுட்டீங்களா? அப்போதே வச்சு ஒரே சுத்த தமிழில் பேசிகிட்டு இருக்கீங்க. சரி சொல்லுங்க, எதுக்கு இங்கே உட்கார போகிறோம் நம்ம?
இனிதான் நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு. ஊறுகாய் கம்பெனியை பெருசாக்கி நல்ல பிசினஸை ஓட விடணும். ஏன் மாவாட்ட எப்பவுமே ஒரு பையன் வம்பிழுத்துட்டு இருக்காம்னாட்டி விசாலு, அவனை ஏதாட்டும் பண்ணணும்.
சரி, இது உங்களுடைய பிரச்சனை. அடுத்தது அடுத்து நெட்ட வெளியவும் பிரச்சனை சொல்லு.
அதே தான், கையில் நாலு காசு கிடைக்க மாட்டேக்கு. ஊறுகாய் கம்பெனியை பெருசாக்கி நல்லா ஓட்ட விடணும், இல்லைன்னா வேறு ஏதாட்டும் பிஸ்னஸ் போடணும்.
எனக்கு அடுத்து என் மவ கல்யாணம் நல்லபடியாக முடிச்சு விட்டுறணும். ஒரு நல்ல குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போகணும் பத்தியா. எனக்கு என் பேக்கரி நல்லா ஓடணும். அப்புறம் நம்ம ஊறுகாய் கம்பெனி நல்லா ஓடணும். வேற என்ன, வேற ஒன்றும் கிடையாது. ஏதாவது ஒரு சினிமாவில் நடிக்கணும்னு ஒரு ஆசை, அது ஒரு ஓரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி வேண்டாம் கழுதை, அதை போட்டு இதுக்கு பேசிட்டு.
கீதாளுக்கு இன்னும் இந்த சினிமா ஆசை விடலன்னு.
ஆமாக்கா, அது எப்படி விட முடியும்? ஏதாட்டும் ஒரு ரோலில் நடிச்சிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிடுங்க.
நமக்கு அதெல்லாம் வேண்டாம் மட்டி. நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு புருஷனை பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டுவோம்.
இப்படி எல்லா பெண்களும் இருக்க போய் தாங்க யாருமே சாதிக்க முடியல. நான் ஏதாவது சாதிச்சு காட்டுவேன்.
சரி சரி, சாதி சாதி.
பக்கத்து தெருவுல நாகலட்சுமின்னு ஒரு அக்கா இருக்காவோல, என்கிட்ட நல்லா பேசுவாவோ. அந்த பக்கமா கடை கடைக்கு போனா பேசுவாவோ. அவங்க வீட்டுல அன்னைக்கு பால் காய்ப்பான். அங்க வேற போய் ஒரு மொய் ஐநூறுரூவா செய்யணும். பால் காய்ப்புக்கு போறது பெருசுல, மொய் தான் பெரிய பாடுப்பா. ஒவ்வொரு ஃபங்க்ஷனா வந்தா மொய் எழுதி முடியாது.
ஆமா, ஒரு ஆள் சாப்பிடுதாமோ நாலு ஆள் சாப்பிடுதாமோ குறைஞ்சது ஐநூறு ரூபாயாவது வைக்கணும்ல. பால் காய்ப்பு வளகாப்புன்னு கூப்பிடுதாவுல.
<laughs> தினமும் ஏதாட்டும் ஃபங்க்ஷன் வச்சு கூட பணக்காரங்களா எல்லாம் போல தெரியுது.
அதுக்கு தினமும் ஃபங்க்ஷன் வீட்டில் நடக்கணும்ல அக்கா.
சும்மா ஒரு காமெடிக்கு சொல்லுதேன்.
தினமும் ஃபங்க்ஷன் வச்சா பணக்காரங்களாயிடலாமா? சூப்பர் ஐடியாவாக இருக்கே. நாளைக்கு எனக்கு வைக்கிறேன் கல்யாண நாள், அதுக்கடுத்த நாள் வைக்கிறேன் எனக்கு காது குத்து, அதுக்கடுத்த நாள் வைக்கிறேன் என்னது ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டே இருக்க போகிறேன் நான் டெய்லி. எல்லார்ட்டையும் சொல்ல மறந்தே போயிட்டேன். அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு எனக்கு கல்யாண நாள், எல்லாரும் வந்துருங்க வீட்டுக்கு, சரியா? மொய்யோட வாங்க.
என்ன திடீர்னு கல்யாண நாள் நாளைக்கா?
ஆ நாளைக்கு தான், எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும் சரியா? மறக்காமல் வந்துருங்க, நாளைக்கு வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
ஆ சரி டி.
என்ன கல்யாண பொண்ணும் சும்மா உட்கார்ந்துருக்கோ?
ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான் இருக்கேன்.
ஏட்டி கல்யாணம் பண்ணு, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு கல்யாணத்துக்கு. ஆமாம், இந்த இந்த ஒருத்தி உண்டலாட்டி சில்பான்னு ஒருத்தி பூட்டி பரவாயில்ல வச்சிருக்கால, அவள் இப்போ வருவா வீட்டுக்கு. உனக்கு மூஞ்சில கொஞ்சம் அலங்காரம் பண்ணி விடணுமா, அது இது போட்டால் மூஞ்சி நல்லா பளிச்சுன்னு இருக்குமாமே.
அதெல்லாம் வேண்டாமா.
நம்ம பொண்ணு அப்படி சொல்லக்கூடாது. நம்ம பொண்ணு கல்யாணத்திலே ஜக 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 ஜகன்னு கோல்டு போல முன்னணும்.
முன்னணுமா? அது மின்னணும்.
அதே அதே எவ்வளோ காசு போனாலும் பரவாயில்லைம்மா, நீங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுங்கோ. நீங்கள் ஏன் எப்பொழுதும் மண் போல் உட்கார்ந்துருக்கீங்கோ?
<laughs> சரியான கேள்வி கேட்டாரு பாரு. ஏமிட்டி மண்ணு மாதிரி இருக்க?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
சரிடி, நம்ம வீட்டில் தான் மேக்கப் போட்டு விட வருவா. மேக்கப்பில் அந்த மூஞ்சில ஏதோ க்ரீம் எல்லாம் போட்டு உரிப்பாளாம். இவ இவ்வளவு வருவாளோ பங்கஜம், நெட்டவள்ளி கீதாலாம் வருவாவோ, சரியா? உனக்கு துணைக்கு
வேண்டாமா.
ஏச்சி சும்மா இரு, எப்பா பார்த்தாலும் வேணாம் வேணாம் வேணாடப்பா.
சரோமா, நம்ம போயிட்டு அஹ், மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம். அப்புறம் சாப்பாடு வந்து அஹ், ஒரு ரொம்ப ஸ்பெஷல் ஒருத்தர் இருக்காரோ இந்த ஊர்லேயே ஸ்பெஷலோ. அவர் யூடியூப்ல எல்லாம் வருவாரோ, அழகா இருப்பாரு. படத்துல கூட ஒரு படத்துல நடிச்சிருக்காரு. அவரே புக் பண்ணிடுவோமா?
ஏன் அவர் எங்க கொண்டு ஆட விட போறீரா? சும்மா கடையும். நல்ல நம்ம ஊர்ல சமையல்கார பாருங்க, எங்கேயோ சினிமாவில் ஆடுன அவரை கொண்டு சமையல் விட போறாராம்.
அவரு ரொம்ப ட்ரெண்டிங்கும். அவரு சூப்பராக சமைப்பாரு. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் வீட்டுக்கெல்லாம் அவர் சமையல் தான்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவோம். சும்மா இருங்க. நம்ம ஊர்ல நல்லா சமைக்கக்கூடிய ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காவோ. நான் சொல்லுவேன், நீங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் நிறைய நம்பர் கொடுப்பாரு.
ஓ, நம்ம மைண்டில் அந்த அவர் தான் இருந்தது, அந்த பெரிய செலிபிரிட்டி. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
சும்மா ஊர் பெருமைக்கு மாவு பிடிக்க கூடாது. போங்க போய் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் நம்பர் வாங்கிக்கோங்க.
சரிம்மா.
ஏட்டி இன்னைக்கு மதியானத்துக்கு மேலே ஆஃபீஸ் எல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். அந்த பிள்ளை மூஞ்சிக்கு சரி பண்ண வரும், மூஞ்சி நல்லா அழகாக்கி விடோன்னு.
ஆ சரிம்மா.
உம்முனே இருப்பா, சிரிச்சே பார்த்தது கிடையாது. பா.
பாட்டி சில்பா,
நம்ம ஊர்ல இருந்து சென்னைக்கு போன பூட்டிசன் சில்பாவா? ஏட்டி ஆளே மாறிட்ட.
ஆள்லாம் ஒன்றும் மாறல, அப்படியே தான் இருக்கேன். என்னட்டி கட்டில் ஓடி வந்திருக்க? ஊரட்டு ஓடி வந்துட்டியா? இது மேக்கப் பண்ற பெட்டு, இதுல படுக்க போட்டு தான் மேக்கப் பண்ணணும். ஆமா, உங்க பொண்ணு மூஞ்சி முதல்ல எப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நீ எப்படி மேக்கப் பண்றங்கிறத பொறுத்து தான் என் பொண்ணு கல்யாணத்துக்கு நான் உன்னைய விடவேன் பார்த்துக்கோ. என் பொண்ணு கல்யாணத்துக்கு நாலு நாள் தாண்டி இருக்கேன். முதல்ல உன் மாவளை வந்து இந்த பெட்ல படுக்க சொல்லு. ஏம்மா வா.
பாத்தி இறங்கம்மா முனிசு.
வெரி குட், இப்படிதான் படுக்கணும். இப்போ நம்ம ஹேர் ஸ்டைல மாற்ற போறோம். ஏற்கனவே என் மாவை விற்க தான் வச்சிருக்காட்டி, வேற விற்க வச்சோடு. உன் மாவை விற்கிறதுக்கு எரி. என்ன உன் பொண்ணு முகம் பூரா ஒரு மாதிரி அன்னீவனா இருக்கே, ஸ்கின் டோனே தெரியல, மாத்தணும்.
எப்பா சில்பா வந்து சென்னைக்கு போயிட்டு வந்திருக்காளா? என்ன நீட்டு நீட்டுதா?
சில்பா சில்பா போகும்போது எனக்கு லேசா என் மூஞ்சில ப்ரெஸ் அடிச்சு விடுவியாட்டி? லேசா பவுடர் போட்டு விடுவியா? நான் என்ன உன் புருஷனா மூஞ்சில பெயிண்ட் அடிக்கிறதுக்கு? போயேன். என்ன பெரிய இவா மாதிரி பேசிட்டு இருக்க? நாங்கள் இப்போ பேக்கரி வச்சிருக்கோம், பெயிண்ட் வேலையெல்லாம் விட்டாச்சுன்னா நீ ரொம்ப நீட்டாத அப்படின்னாலும் அது ஒன்றும் கேவலம் கிடையாதுப்பா. ஒருத்தர் மூஞ்சி எப்படி நீ சோரண்டிட்டு கிடக்கப்ப. இது என்னோட பேஷன், பேக்கரி என்னுடைய பூசன். Uneducated people.
Shilpa, mind your words. ஆ, எங்க முனிசு இங்கிலீஷ் பேசுவாள்ல, உனக்கு மட்டும் தான் தெரியுமாமா?
மேக்கப் போடும்போது அமைதியா இருங்க. இப்போ உங்களுக்கு நல்லா ஒரு பொட்டு வச்சு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஹேர் ஸ்டைலை மாத்திடுவோம். ஏப்பா எம்மா பெரிய மேக்கப் பாக்ஸ் சூப்பரா இருக்கு. ஃபேஸ் ரொம்ப அடி வாங்கின மாதிரி இருக்கு. எங்க ஏதாவது போட்டு பூசுவோம்.
அது என்ன பழைய வீடா ஏதாட்டு போட்டு பூசுறதுக்கு?
வேற மாப்பிள்ளையே மயங்கரணும், என் பிள்ளைய அவ்வளோ அழகாக்கிற சொல்லிவிட்டேன். சில்பா கைப்பட்டா அந்த மூஞ்சி வண்ணமா மாறும். கல்யாணம் பொண்ணுனாலே கல்லு வச்ச கோபி பொட்டு தான், நெத்தி நடுவை போட்டுறணும்.
என்ன அந்த பிள்ளைக்கு நாமத்தை போட்டு விட்டுருக்க?
சென்னையில போய் தான் ஃபேஷன். உங்க பிள்ளை வாய் ஒரு மாதிரி கிழிஞ்ச பெட்டி மாதிரி இருக்கு, அதையும் நான் இப்ப சரி பண்றேன். என்ன செய்வேன்? உதடே இல்லாதவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
அது என்னட்டி சில்பா?
உதட்டை சுத்தி லேசா குண்டு வச்சு டப் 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 டப்புன்னு குத்தி எடுத்தோம்னு வச்சுக்கிடுங்களேன். உதட்டை லேசா செவந்தாப்புல இருக்கும், வீங்கினாப்புல இருக்கும், நல்லா உதட்டு பருவம் உதட்ட அழகாயிரும். எம்மா நீ அதெல்லாம் என் பிள்ளைக்கு பண்ணாண்டாம், அந்த உதட்டை போதும். தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா? எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
இழிச்சக்கு இருங்க, நான் வாரேன். ஏக்கா இவ ஊசி அது இதுன்னு பேசிட்டு இருக்கா பத்துக்கிடுங்க, பிள்ளைய கொண்டுகிட்டு போட்டுறாம.
சரி அப்படியெல்லாம் செய்ய மாட்டாட்டி. உங்களுக்குலாம் தனியா சொல்லணுமா? வெளியே போங்கட்டி. சில்பாவின் கை மேஜிக் செய்யும். ஓவரா பண்றாவா, நம்ம வெளியே இருப்போம்.
சில்பா நான் மட்டும் இருக்கட்டி, நான் உன் ஃப்ரெண்டு தானே டி.
என்னோட வேலையில நான் யாருக்குமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன்.
சென்னைக்கு போயிட்டு நாலு இங்கிலீஷ் வார்த்தை படிச்சிட்டாளா, ஓவரா சீன் போடுதா.
ஏன் அவ்வளோ ஃப்ரீயா விடுங்கம்மா.
சில்பா பிள்ளைய ஊசியை கீசியை வச்சு குத்திராதம்மா.
கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
சில்பா பேச்சில் ஒரு ஆணவம் தெரியுது. நான் மட்டும் இருக்கட்டும் மாட்டி.
ஏன் கிளம்புமா, நீங்க பயப்படாதீங்க, என்னோட கை மேஜிக் செய்யும்.
ஆ சரி.
உங்களை ஒரு ஜாடைக்கு பாக்குறதுக்கு எங்க ஆச்சி மாதிரியே இருக்கு. அவங்களுக்கு இப்ப எண்பது வயசு.
பேசாம வேலை பண்றீங்களா? மேஜிக் மேஜிக் சில்பா கை மேஜிக். பேசாம உங்களுக்கு ஒரு மொட்டையை போட்டுடலாம்னு நினைக்கேன். ஐயோ வேண்டாம். ஒரு விக் இருக்கு, சூப்பரா வச்சு விடுறேன், இருங்க. என் கூட நீங்க சென்னைக்கு வந்துருங்க. உங்களுக்கு மூஞ்சி ஆபரேஷன், மூக்கு ஆபரேஷன், லிப் ஆபரேஷன் எல்லாமே பண்ணி விட்டுருவேன். ஒரு நாலு லட்சம் தான் செலவாகும். ப்ளீஸ் தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. சரி சரி, நம்ம மேக்கப்பை மட்டும் பண்ணுவோம். இவ்வளவுதான் கல்யாணத்துக்கு மேக்கப் பண்ண விடணும் டி. ஆமா, அவ சூப்பரா பண்றாளே, அழகா பெட்டி பெட்டியா வச்சிருக்கா.
எனக்கு என்னமோ இவன் அறவேக்காடுன்னே மனசுல தோணுது.
ஊசி வச்சு குத்தணும்னு பத்தியலாக்கா, எனக்கு பக்குன்னு ஆயிட்டு. பிள்ளை வாய் ஊசி குத்தி பண்ணி கணக்காயிடக்கூடாது பத்தியலா. அது முனிஸ் இப்ப முந்தி மாதிரி லெப்ப கிடையாது, நல்ல உசாரு, அதெல்லாம் குத்த கூடாது. இருந்தாலும் பிள்ளைக்கு ஆசை வார்த்தையை காட்டி உன் வாய் அழகாக்க அப்படி இப்படின்னு சொல்லி எதுவும் பண்ணிட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும்? கேட்டி, அவ என்ன குழந்தையா, சும்மா ஏறி அப்படியெல்லாம் பண்ண மாட்டான். சில்பா சில்பா உள்ள வரலாமாம்மா? ஒரு பத்து நிமிஷம். இன்னும் பத்து நிமிஷத்துல நம்ம முனிஸ் ரெடி ஆயிருவாக்கா, அப்படியே கல்யாணம் பண்ண மாதிரி ஆக்கிடுவா. ஏக்கா, எந்த மண்டபம் பிடிக்க போறீங்க கல்யாணத்துக்கு? அவரு ஏதோ பெரிய மண்டபமா பிடிக்கணுங்காரு. ஒரு நாள் வாடகையே ஒரு லட்சம் ரூபாயாமா துட்ட கையாக்க அலைதாரு. ஒத்த பிள்ளை பத்தியில அதான் ஆசாசியா பண்ணுதாரு. கடன் வாங்கி இல்லாட்டி பண்ணிட்டு கிடக்காரு. முடிஞ்ச வரை கடன் இல்லாம பண்ணுங்கக்கா. பொண்ணு ரெடி. ஏ சில்பா கூப்பிடுதா, சில்பா கூப்பிடுதா, வாங்க வாங்க வாங்க. அழகே பொறாமை படம் பேரழகா எப்படி ஆக்கியிருப்பா. எதுக்கிட்ட என் பிள்ளை மூஞ்சில துணியை போட்டு முடி வச்சிருக்க? சர்ப்ரைஸா இருக்கணும்னா. One two three. பிள்ளை நல்லா அழகா இருக்கும்னு நினைக்கேன். கல்யாணத்துக்கும் அதே மாதிரி கொண்டு விட்டுறணும்.
சீக்கிரம் துணி எடுட்டி.
அட கடவுளே, இந்த பிள்ளைய ஆப்பிரிக்கா குரங்கு மாதிரி ஆக்கி வச்சிட்டியே. இதுதான் இப்ப சென்னையில ஃபேஷன். எதுட்டி இப்படி ஆப்பிரிக்கா குரங்கு மாதிரி அலையறதா? சர்வீஸ் சார்ஜ் பதினஞ்சாயிரம் கொடுங்க. கம்பு எடுத்து சில்பாவை விழுங்கட்டி.
இந்த வாரம் உன்னை என்ன செய்தன்னு பார்ட்டி. கல்யாண பிள்ளை எப்படி ஆக்கி வச்சிருக்க?
ஃபீஸை கொடுங்க, நான் போயிருந்தேன்.
கீதாக்கா அந்த கம்பு எடுங்க.
ஐயோ என்ன இப்படி பண்றாளுங்க? பதினஞ்சாயிரம் ரூபாய் போச்சே. சென்னையில இதே மேக்கப் பண்ணி தான் இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கும்.
நில்லுட்டி.
பதினஞ்சாயிரம் ரூபாயை கோயில் உண்டியில போட்டு தான் நினைச்சிட்டு போய் தொலைகிறேன். பிள்ளை இப்படி ஆக்கி வச்சுட்டாளே. முனிசு மூஞ்ச கழுவிட்டு வாம்மா. சரிம்மா.
ஏட்டி உன்னை குரங்கு மாதிரி அவ ஆக்கிட்டு இருக்க. அது வரைக்கும் நீ என்னட்டி செஞ்சுட்டு இருந்த மெண்டல்?
தூங்கிட்டேன்க்கா. நல்லா தூங்கணப்போ.